வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசியில் சூரியன் சஞ்சாரம். இதனால் விவசாயம் மற்றும் பிற வணிகம் தொழில் துறையினர் நல்லதொரு பலன் பெற்று நலமுடன் வாழக்கூடிய தன்மையில் வியாழன் ஆசீர்வதிக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாத சூரிய பெயர்ச்சியின் இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் பதினாறாம் தேதி நடைபெற உள்ளது. அதனால் ரிஷபராசியில் சூரியன் சஞ்சாரம் மற்றும் அது சார்ந்த ராசி மக்களுடைய உலக நிகழ்வுகளையும் எவ்வாறு பாதிக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்ப்போம். ஒரு வலுவான சூரியன் வாழ்க்கையில் அனைத்து அத்தியாவசிய திருப்தியையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வலுவான மனதையும் வழங்கக்கூடிய தன்மையில் அவர் செயல்படுவார். ஒரு வலுவான சூரியன் ராசி மக்களுக்கு அனைத்து நேர்மையான முடிவுகளையும் அதீத வெற்றியும் அடைவதில் உயர் வெற்றிக்கு அவர் ஆசி வழங்கி நலமுடன் பாதுகாப்பார். மறுபுறம் சூரியன் ராகு கேது மற்றும் செவ்வாய் போன்ற கிரகங்களுடைய மோசமான தொடர்புடன் இணைந்தால் இந்த ராசி மக்களுக்கு வாழ்க்கை என்பது போராட்டங்கள் மற்றும் தடைகள் உருவாகும் சூழல் இருக்கிறது. இருப்பினும் அனைத்து கிரகங்களுக்கும் ராஜாவான சூரியன் மே பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஒரு நிமிட நேரத்திற்கு ரிஷப ராசியில் சஞ்சரிக்க உள்ளார். ரிஷபராசியில் அதிபதியான சுக்கிரனுக்கும் சூரியனும் பகை இருக்கிறது என்பது ஒரு கோளாக இருக்கிறது. ரிஷபராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் காலத்தில் மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம் ஆகிய இந்த நான்கு ராசிக்காரர்கள் அதிர்ஷ்ட பலன்கள் பெற்று பலமுடனும் நலமுடனும் வாழ்வார்கள். மேஷம் மேஷ ராசிக்காரர்களுக்கு சூரியன் அஞ்சாம் வீட்டை ஆட்சி செய்து இரண்டாம் வீட்டிற்கு செல்கிறார் தற்சமயம். இதனால் அதிகரித்த வருவாய், மேம்பட்ட தொழில்முறை நிலை மற்றும் குடும்பத்தில் தார்மீக கொள்கைகளை நிலைநிறுத்துவது போன்ற வடிவங்களில் செயல்பாடுகளில் நேர்மறையான முடிவுகளை அவர் உங்களுக்கு த தருவார். அது சார்ந்து நீங்கள் செயல்படலாம். மேஷராசி மக்களுடைய தொழில்முறை வளர்ச்சியை பொறுத்தவரை நிலையான வேலை, குறிப்பிடத்தக்க ஊதிய உயர்வு மற்றும் மேல் அதிகாரிகளுடைய அங்கீகாரத்தை உங்களுக்கு தரக்கூடிய சூழலில் அவர் உதவி புரிவார். இதை போலவே தங்களின் வணிக முயற்சிகளில் கணிசமான லாபம் ஈட்ட வாய்ப்பு உள்ளது. ஆக இது சில நேரங்களில் அதிர்ஷ்ட நிகழ்வுகளை அதிகமாக இருப்பதை நீங்கள் கண்டு அதை அனுபவித்து மகிழக்கூடிய சூழலும் இருக்கிறது. அடுத்து ரிஷபம். ரிஷபராசி மக்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சியின் போது சூரியன் ரிஷபராசியின் முதல் வீட்டிற்கு செல்கிறார். மேலும் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியன் நாலாம் வீட்டிற்கு அதிபதி ஆவார். பொதுவாக இந்த நேரத்தில் செழிப்பு மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு பல வாய்ப்புகள் இருக்க சூழல் அமையாது. ரியல் எஸ்டேட் மற்றும் முதலீட்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான அதிக நாட்டம் இந்த நேரத்தில் உங்களுக்கு உருவாகலாம். வேலை செய்யும் மக்களுக்கு மேலதிகாரிகளோட உறவுகளில் சிக்கல்கள் ஏற்படலாம் என்றாலும் தொழிலில் கண்ணியமுடனும் கவனமுடனும் நடந்தால் வெற்றி மற்றும் முன்னேற்றமும் மிதமானதாக இருக்கும். தங்களின் நிதி ஆதாயங்கள் கட்டு கட்டுப்படுத்தப்படலாம். வருமான நிலைகள் மிக அதிகமாக நீங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்காது. சேமிப்பு சாத்தியங்கள் இந்த மாதம் உங்களுக்கு மிதமானதாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். அடுத்து கடகம்.
சூரியன் இரண்டாம் வீட்டை ஆட்சி செய்து ரிஷபராசிக்கு மாறும்பொழுது பதினோராம் வீட்டிற்கு மாறுகிறார். இதன் விளைவாக கடகராசி மக்கள் மிகவும் திருப்தி அடைந்து நேர்மையான பலன்களை பெறுவதற்குண்டான சூழல்கள் இருக்கின்றன. உங்கள் தொழிலை பொறுத்தவரை நீங்கள் அங்கீகாரம் மற்றும் பாராட்டு மற்றும் உங்கள் மேலதிகார நம்பிக்கை பெறுவதை நீங்கள் கண்டறியலாம். வேலை செய்யும் மக்கள் சம்பள உயர்வும் பதவி உயர்வும் நீண்ட நாட்கள் தடைபெற்று தடைபெற்றிருந்தவை இப்பொழுது கிடைக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. நீங்கள் வணிகத்தில் இருந்தால் இந்த பயிற்சியின் சூரிய பயிற்சியின் போது அதிக வருவாயும் எல்லா இடங்களிலும் அதிக திருப்தியும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறது. மேலும் உங்கள் வாழ்க்கை துணையின் உறுதியான ஆதரவு உங்கள் உறவுகளை மேம்படுத்தக்கூடிய சூழலும் இருக்கிறது. மேலும் உங்களுடைய தேக நோய் எதிர்ப்பு சக்தி அமைப்பு வலுவாக இருக்கும். இதனால் உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் நலமாக பராமரித்து உங்கள் தொழில் அக்கறை காட்டி லாபத்தை அறுவடை அறுவடை செய்யக்கூடிய சூழல் இருக்கிறது. அடுத்து சிம்மம். ரிஷபராசி இந்த சூரிய சஞ்சாரத்தின் போது சிம்மராசி மக்கள் தங்கள் முதல் வீட்டின் அதிபதியான சூரியனை பத்தாம் வீட்டில் நிறுத்துவதை காணலாம். இதன் விளைவாக இவர்கள் மதிப்புமிக்க நட்புகளையும் பங்குதார கூட்டாண்மைகளையும் உருவாக்கலாம். அதே நேரத்தில் இவர்களின் சமூக வட்டத்திலிருந்து ரிஷபராசி மக்கள் புத்திசாலித்தனமான ஆதரவை பெற்று நலமுடன் ஓங்கி வாழ்வார்கள். பணியை அதிகமாக பெற்று வேலை செய்து அதில் ஆதாயத்தை அறுவடை செய்வார்கள். தொழில் ரீதியாக இவர்களிடம் இருக்கும் அர்ப்பணிப்பு முயற்சியின் மூலம் விதிவிலக்கான வெற்றியை இவர்கள் அடைவார்கள். இதனால் பொருளாதார நிதி ரீதியாக அதிக சேமிப்பு மற்றும் நிதிகள் இவர்களுக்கு சாத்தியமாகி இவர்களை வாழும் சமூகத்தில் இவர்களை மேம்பட வைக்கும். இருப்பினும் இவர்களது சாதக அட்டவணை உங்கள் தொழில் நிச்சயமாக மேம்படும் என்பதை கூறுகிறது. தார்மீக விழுமியங்களை வலுப்படுத்தவும் ஆரோக்கியத்தை பொறுத்த பொறுத்தவரை விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆகவே மேற்கூறிய ராசி மக்களுக்கு இந்த சூரியன் பயிற்சி என்பது நல்லதொரு விடியலை தந்து இவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தந்து நல்லதொரு மகிழ்ச்சியாக குடும்பத்துடன் வாழக்கூடிய சூழலை கொண்டு வந்து சேர்க்கிறது. இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பி பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.